விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் தண்ணீர் பள்ளம் அப்படின்றதான கிராமத்தில் இந்த சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம் வாங்க இப்போது வீடியோக்கள் போகலாம் வணக்கம் இது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் இங்கே ஒரு ஐநூற்றி அறுபது அடி போர்வெல் பாயிண்ட் இருக்குது இதில் நம்ம ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம் வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை விவசாய இடத்துல தொடக்கிட்டோம் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏழடி அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்குறோம் எல்லாமே பார்த்திங்கன்னா எஸ்எஸ் போல் நட்டு தான் போடுறோம் எதுவுமே வெல்டு பண்ணுறதில்ல எங்களோட ஸ்டர் பேனலோட பாதுகாப்பு கருதி நல்ல உயரமான அமைப்போட சோலார் பேனல்கள் இருக்கிற வகையில் நாங்கள் விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம் இந்த இடத்துல ரெண்டு ஏக்கருக்கான மாந்தோப்பு ஐநூற்றி அறுபது அடி போர்வெல் ஆளம் ஐநூறு அடிக்கு மோட்டர் லோரிங் பண்ணுறதானே மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல் எட்டு பேனல் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம் எங்களோட கண்ட்ரோலர் மோட்டார் எல்லாமே மூன்று வருட வாரண்டியோடையும் சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட வாரண்டியோடையும் எங்களோடய ப்ராஜெக்ட் அந்த இடத்துல மிஸ்டர் சரவணன் கிருஷ்ணகிரி மாவட்டம் அவருக்காக இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம் நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றே காலிஞ்சிக்கான வாட்ரு டெலிவரி இந்த மாந்தோப்பு முழுசுமே ட்ரிப்ரிகேஷன் அடிப்படையில் வாட்ரு டெலிவரி இந்த ஒவ்வொரு மரக்கன்று அடிவாரத்துக்கும் கொண்டு கொடுக்குற வகையில் எங்களோடய ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இது போலவே உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்களோட சைட் சர்வே விசிட் பண்ணி சைட்டில் அட்வான்ஸ் பெற்றுக்கொண்டு ஒன் ஆர் டூ டேஸ் அதிகபட்சமாக ஒன் வீக் டைமுக்கு உள்ள உங்கள் இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை ஒரே நாள் தினத்தில் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் இது பார்த்திங்கன்னா எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் பொதுவாக விவசாய இடத்துல மோட்ரு ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும் வச்சு கொடுக்காமல் எங்களோட கண்ட்ரோலரில் சில ப்ரோக்ராம் இன்க்ளூடிங் தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆர்எம்எஸ் இருக்குது மொபைல் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும் அதே மாதிரி மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலாம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆக ஆகக்கூடிய வகையில் ட்ரைரன் அண்ட் ப்ரொடக்ஷன் இருக்கிற வகையில் எங்களோடய ப்ராஜெக்டை விவசாய இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் இந்த இன்சலேஷன் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் அதாவது கிருஷ்ணகிரி டு திருப்பத்தூர் ரோடு பர்கூர் அருகாமையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பள்ளம் அப்படின்றதான கிராமத்தில் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம் இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் எங்கே தரவிடா எங்களுக்கு நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பக்கத்தில் தண்ணி பழம் கிராமப்புறம் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அவ்வளோவா மழை இல்லை அதனால் வந்து நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கம்மியாகிடுச்சு நாங்கள் போர்வெல் போடணும்னு வந்து முடிவு பண்ணி போர்வெல் பார்த்தோம் தண்ணி ஒரு நானூறு அடிக்கு மேலே தண்ணி நல்லா கம்மியாக இருக்கும் ஒரு ஒரு அடி போர்வெல்லோட மெசட் இருக்குது அதுக்கப்புறம் சோலார் போல் முடிவு பண்ணும்போது நிறையா செக் பண்ணோம் யூடியூப்லேருந்து கேடக் காலரோட ரெஃபரன்ஸ் இருக்குது கால் பண்ணால் அவங்க வந்து உடனடியாக வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க அது வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செய்கிறாங்க பம்ப் ஃபிட்டிங்கு ஸ்ட்ரக்சர் போடுறது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அவங்க ஃபுல் டீமுங்கு வந்துட்டாங்க வந்து பார்த்திங்கன்னா பத்து வந்து டைம் ஒரு பதினோரு மணி பதினோரு மணிக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணிவிட்டு தண்ணி வந்து உட்பட்டு வந்துருச்சு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து நல்லா தண்ணி வருது இன்னும் வெயில் போக போக அது கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக வரும் சரி